Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
ஈரானின் அணுசக்தி மையங்களை தாக்கி நிர்மூலமாக்கிவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறினாலும் அறுபது சதவீதம் வரை செறிவூட்டி வைத்திருக்கும் ஈரானின் நானூறு கிலோ யுரேனியம் எங்கு இருக்கிறது என்பது தங்களுக்கு தெரியாது என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறியிருப்பதால் ஈரானின் பலம் உலக நாடுகள் மத்தியில் நிரூபணமாகியுள்ளது. ஈரானின் முக்கிய அணுசக்தி மையங்களான ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகியவற்றை அமெரிக்க ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை தாக்கியது. இந்த தாக்குதலில் ஃபோர்டோ மையம் மற்றும் அதை சுற்றிய மலைப்பகுதிகளுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டதை மாக்சர் டெக்னாலஜிஸ் வெளியிட்ட செயற்கைக்கோள் படங்கள் உறுதிப்படுத்துகின்றன. எனினும் தாக்குதலுக்கு முன்பாகவே ஃபோர்டோ மையத்தில் இருந்த நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையும் மற்ற முக்கிய உபகரணங்களையும் ஈரான் வேறிடத்துக்கு லாவகமாக மாற்றிவிட்டதாக இரண்டு இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த யுரேனியம் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தேவையான தொன்னூறு சதவீதம் செறிவுக்கும் சற்றே குறைவாக அறுபது சதவீத செறிவு கொண்டது. இதை கொண்டு ஒரு மாதத்திற்குள் பத்து அணு ஆயுதங்களை ஈரானால் உருவாக்க முடியும் என்று கருதப்படுகிறது. இதுகுறித்து அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்சேத், புதிய முப்படை தளபதி டான் கெயின் ஆகியோர் வெளியிட்டுள்ள பதிவுகள் ஈரானின் அணு ஆயுத மையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டன என்ற ட்ரம்பின் கூற்றுக்கு மாறாக உள்ளன. அந்த மையங்களுக்கு கணிசமான சேதம் ஏற்பட்டதாக மட்டுமே அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஃபோர்டோ மையத்தை இஸ்ரேலிய குண்டுகளால் அழிக்க முடியாது என கூறப்பட்ட நிலையில் அமெரிக்காவை பயன்படுத்தி பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசியது. ஜூன் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் மாக்சர் டெக்னாலஜிஸ் எடுத்த செயற்கைக்கோள் படங்களில் ஃபோர்டோ மையத்தின் நுழைவு வாயிலுக்கு அருகே லாரிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல்களுக்கு முன்பே முக்கிய பொருள்கள் அகற்றப்பட்டதை காட்டுவதாக கருதப்படுகிறது. இந்த தாக்குதல்களால் கதிர்வீச்சு கசிவு ஏற்படவில்லை என்று ஈரானின் அணுசக்தி அமைப்பு தெரிவித்த நிலையில் சுமார் பத்து கார்களின் டிக்கிகளில் வைக்கக்கூடிய அளவிற்கான யுரேனியம் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அமெரிக்க தாக்குதல் ஈரானின் அணு ஆயுத திட்டங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி இருந்தாலும் அவை முழுமையாக அழிக்கப்படவில்லை என்ற அறிவிப்பை இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் அடித்து கூறியுள்ளதால் ஈரானின் பலம் உலக நாடுகள் மத்தியில் நிரூபணமாகியுள்ளது.